செவ்வாய்க்கிழமை காலையில் இன்றைக்கி டே வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி போல் தான் ஸ்டார்ட் ஆச்சு. எந்திரிச்சு வாசல் பெருக்கி கோலம் போட்டு விட்டாச்சு. நைட்டு வச்சு சாதம் மீதம் இருந்தது, அது அப்படியே வந்து பார்த்தோம்னா லெமன் ரைஸ் மாதிரி வந்து செஞ்சு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டாச்சு. இந்த மாதிரி நைட்டில் வச்ச சாதத்தை ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடும்போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வரும். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் காலையில் வச்ச சாப்பாடை மதியத்துக்கு சாப்பிட மாட்டேன், மதியத்துக்கு செஞ்சதை நைட்டுக்கு சாப்பிட மாட்டேன். நைட்டு வச்சது இன்னும் சொல்ல போனால் சாப்பிடவே மாட்டேன். காலைக்கு எழுந்திரிச்சு நைட்டெல்லாம் செஞ்சதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தோன்னா அடம் பிடிப்பேன். எனக்கு சூடாக செஞ்சு கொடு, அதுவும் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு குழம்பா வந்து செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு கேட்பேன். எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டு வந்து எனக்காக வந்து அதை வந்து திட்டிக்கிட்டே வந்து செய்வாங்க. அப்போல்லாம் அந்த கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு தெரியல. பட் இப்போ நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். இப்போ நமக்குன்னு நம்ம சமைக்கும்போது நம்ம லைஃப்னு வந்ததுக்கப்புறமா இதை ஏன் வேஸ்ட் பண்ணணும், அன்னத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் ஆகும். அவங்கவுங்களுக்கு வந்தால் மட்டும்தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ தான் புரியுது அந்த விஷயம்லாம். நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்றதை கமெண்ட் பண்ணி.